அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome back to I N World Recipes. இன்றைக்கி வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான நல்ல ஒரு ரெசிபி வீடியோ ஒன்று தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். தீம் கலருக்கு ஒரு ஆர்டர் ஒன்று வந்துச்சுன்னா எப்படி செய்கிற அப்படின்றது வந்து டீட்டெயில்டாக நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் இப்போ தான் புதுசாக வீடியோ பார்க்குறேன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு பர்த்டே பார்ட்டி ஒன்றுக்கு அவங்களோட தீம் கலருக்கு pudding செஞ்சு தரையணுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இப்போ அவங்களோட தீம் கலர் வந்து பர்பிள் கலர். இந்த பர்பிள் கலர் புடினை எப்படி நான் செஞ்சேன் அப்படின்றது தான் உங்களோட வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிஸ்னஸாகவும் இந்த மாதிரி pudding செஞ்சு கொள்ளையணும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா pudding செய்கிறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் தான் நான் வந்து உங்களுக்கு காட்டிக்கொண்டிருக்கிறேன். இப்போ நான் வந்து ஒரே கலரில் மூணு ஜெல்லி பேக்கெட் எடுத்திருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா black currant ஃப்ளேவரில் இருக்கிற மூணு ஜெல்லி பேக்கெட் தான் எடுத்திருக்கிறேன். இது வந்து ஒன்று ஹண்ட்ரட் கிராம்ஸ் வரும். அதே அதோடு வந்து நான் சுகர் எடுத்திருக்கிறேன். இங்கே வந்து சுகர் ஒரு கப் மாதிரி எடுத்திருக்கிறேன். அதோட வந்து இது ஜெலட்டின். இதுவும் வந்து இது பயமில்லாமல் இந்த ஜெலட்டின் எங்களுக்கு யூஸ் பண்ணாலும் வந்து இது எடிம்பரோ பிராண்டில் உள்ள ஜெலட்டின் தான். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹலாலான ஜெலட்டின். அதனால் உங்களுக்கு வந்து ஹலாலா ஹராமா அப்படின்ட்டு நிறைய கேள்வி கேட்குறீங்க. ஸோ அதனால் இது வந்து நான் உங்களுக்கு இந்த பிராண்டில் இருக்கிறது நான் வந்து உங்களுக்கு கொஞ்சம் சொல்கிறேன் ஹலால் என்று சொல்லி. அதனால் பயம் இல்லாமல் உங்களுக்கு இந்த ஜெலட்டின் யூஸ் பண்ணிக்கொள்ளையிலும். அதோட வந்து நான் ஃப்ரெஷ் மில்க் ஒரு லிட்டர் எடுத்திருக்கிறேன். அதோட வந்து டிஸ்போசபிள் இந்த மாதிரி டிரான்ஸ்பேரண்ட் கப் நான் எடுத்திருக்கிறேன். அதோட வந்து அது லிட்டோடே வருது. ஃபஸ்ட்டாக நான் வந்து இந்த மூணு ஜெல்லி பேக்கெட்டில் ரெண்டு தான் நான் எடுத்துக்கொள்ள போகிறேன். மற்ற ஒன்றை வந்து புறவைக்கு எதுக்கு யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ ஒரு பவுல் எடுத்து இந்த ஜெல்லி பேக்கெட் ரெண்டையுமே நான் வந்து இதில் சேர்த்துக்கொள்கிறேன். நான் வந்து ரெண்டு ஜெல்லி பேக்கெட்டையும் இது மாதிரி உடச்சி சேர்த்துக்கொண்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு தண்ணி அளக்கிறதுக்கு லேசியான கப் தான் இது. இந்த கப்பில் வந்து ஒரு ஜெல்லி பேக்கெட்டுக்கு ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறோம். அப்போ வந்து ரெண்டு ஜெல்லி பேக்கெட்டுக்கு அஞ்சு கப் நான் இதில் வந்து தண்ணி சேர்த்துக்கொள்கிறேன். இது வந்து நல்லா சூடான தண்ணி தான், நல்லாவே கொதிக்க வச்சு சூடாக தண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இது நல்லா கரையிறதுக்கு இந்த ஜெல்லியெல்லாம் நல்லா கரைய வேணும். கரையிறதுக்கு நான் வந்து இந்த மாதிரி ஒரு விஸ்கை வச்சு இதை நல்லா, இல்லாட்டி ஸ்பூனோட வச்சு சரி இதை நல்லா கரைச்சிக்கோங்க. இது வந்து நல்லா கரைச்சிட்டு ஒரு ட்ரே ஒன்றில் நான் வந்து இதை ஊற்றிக்கொள்ள போகிறேன். கொஞ்சம் ஆறினதுக்கப்புறம் நாங்கள் வந்து இதை ஃப்ரிட்ஜில் வைக்க வேணும். நானுமே வந்து யோசித்தேன், ஐம்பது கப் கேட்டிருந்தாங்க. ஐம்பது கப்பை வந்து ஃபஸ்ட்டாக எப்படி ஒரேடியாக செஞ்சு கொள்கிறேன் அப்படின்ற ஒரு யோசனை வந்துச்சு. நான் வந்து ஃபஸ்ட் பேட்சை தான் நான் வந்து உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். இந்த ஃபஸ்ட் பேட்சை முடிச்சுட்டு தான் நான் வந்து மீதி தேர்ட்டி வந்து ரெடி பண்ண வேணும். நான் வந்து ஒரு லிட்டர் ஃப்ரெஷ் மில்க்கு டுவெண்ட்டி வந்து ஃபஸ்ட்டாக ரெடி பண்ணிக்கொள்கிறேன். அதை தான் நான் வந்து வீடியோவாக உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இது வந்து நல்லாவே ஆறிடுச்சு. கொஞ்சம் ஆறக்கொலை ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்க போகிறேன். அது வந்து செட் ஆகட்டும். இப்போ இன்னொரு பவுல் எடுத்து நான் அங்கே எடுத்து வச்ச இன்னொரு பேக்கெட் இருக்கே அதை வந்து நான் இதில் சேர்த்துக்கொள்கிறேன்.
ரெண்டு ஜெல்லி பேக்கெட்டை வந்து நாங்கள் கரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம். இது வந்து இன் மற்ற ஜெல்லி பேக்கெட்டை நான் வந்து இன்னொரு பவுலில் போட்டு இதுக்கு வந்து நான் ஜெலட்டின் சேர்க்குறேன். ஜெலட்டின் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கொண்டு இதை வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஜெலட்டின் ஏ சேர்த்து இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன் அப்படின்னு பார்ப்பீங்க. மில்க் வந்து செட் ஆகுறதுக்கு இந்த ஜெலட்டின் வந்து யூஸ் ஆகும். அதனால தான் நான் வந்து ஜெலட்டினும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். இப்போ வந்து ஒரு சட்டியில் நாங்கள் வந்து இந்த மில்கை சேர்த்துட்டு இதை வந்து கொஞ்சம் கொதிக்க வச்சுக்கொள்ள வேணும். கொதிக்க முன்னுக்கே நாங்கள் வந்து இதை சேர்த்துட்டு இதுக்கு வந்து நாங்கள் இந்த ஜெலட்டின் ஜெல்லி மிக்ஸ் ஆகின அந்த மிக்சரை வந்து இதில் சேர்த்துக்கொள்ள வேணும். இப்போ இந்த ஒரு லிட்டர் மில்க் வந்து எங்களுக்கு இருபத்தி அஞ்சு கப் செஞ்சு கொள்ளையிலும். நான் நேரத்தோடு காட்டினா அந்த கப் அளவுக்கு இருபத்தஞ்சு சேர்த்து கொள்ளையிலும் செஞ்சு கொள்ளையிலும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா சுகர் இதையுமே நான் வந்து இதில் சேர்க்குறேன். அதோடு வந்து நாங்கள் மிக்ஸ் பண்ணி வச்ச அந்த ஜெலட்டின் ஜெல்லி மிக்சரை வந்து இதில் சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ள வேணும். நீங்கள் வந்து சிம்மில் கொஞ்சம் வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக லேசாக கூட்டிக்கோங்க. ஏன்னா டக்குன்னு பால் வந்து பொங்க பார்க்கும். இப்போ இது வந்து நல்லா கரைச்சி கொண்டதுக்கு அப்புறம் பாருங்கள், உங்களுக்கு கொஞ்சம் கலரும் வந்து சேஞ்ச் ஆகின மாதிரி இருக்கும். லைட் பர்பிள் கலருக்கு வந்துருச்சு. இது வந்து நல்லா பார்க்குறதுக்கே வந்து நல்ல ஒரு அழகான கலர் உண்டு பாருங்கள். இது வந்து நல்லா கொதிச்ச போகிறோம். இதை வந்து ஆஃப் பண்ணி இதை கொஞ்சம் ஆற வச்சு கொள்ள வேணும். எனக்கு வந்து ஆர்டருக்கு கேட்டிருந்தாங்க வந்து ஃபிஃப்டி கப்ஸ் தான் கேட்டிருந்தாங்க. இது வந்து அவங்களோட தீம் கலருன்றனால பர்பிள் கலருக்கு தான் கேட்டிருந்தாங்க. அப்போ பர்பிள் கலருன்ற கூட நானுமே யோசித்தேன் எப்படி புடின்னு செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதோட தான் நான் நான் வந்து யோசித்தேன் black currant ஃப்ளேவர் வந்து பர்பிள் கலரில் தான் இருக்கும். ஜெல்லி எல்லாம் black currant ஃப்ளேவர்லேயே செஞ்சு கொடுப்போண்டு ஃப்ளேவரும் வந்து நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நாங்கள் ஏற்கனவே செஞ்சு வச்ச ஜெல்லி வந்து செட் ஆகிட்டு இப்போ இதை வந்து சின்ன சின்ன பீசஸாக நான் கட் பண்ணிக்கொள்கிறேன். இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணிக்கோங்க. இது வந்து நல்லாவே செட் ஆகி இருக்க வேணும். அப்போ தான் எங்களுக்கு வந்து இது மாதிரி கட் பண்ணி க்யூப்ஸாக எடுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இது வந்து டக்குன்னு செட் ஆகிடும். கொஞ்சம் ஆறினத்துக்கு பிறகு ஒரு ஒன் ஹவருக்குள்ளே செட் ஆகிடும். நல்லாவே செட் ஆகினதுக்கு பிறகு அவசரம் இல்லாமல் இதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு வந்து ஒரு லிட்டர் மில்க் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கப்ஸ் எந்த வித பிரச்சனையுமே இல்லாமல் எங்களுக்கு தாராளமாக செஞ்சு கொள்ளையிலும். அப்போ நான் வந்து ஃபிஃப்டி கப்ஸ் கேட்டிருந்தனால நான் வந்து ரெண்டு லிட்டர் மில்க் தான் எடுத்திருந்தேன். ஃபர்ஸ்ட் பேட்ச் தான் நான் வந்து உங்களுக்கு இதை காட்டுறேன். அதோடு வந்து நான் வீடியோ வந்து எடுக்கிறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டாக நான் வந்து இதை முடிச்சிட்டேன்னா அடுத்தது வந்து எனக்கு செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்ன்றனால தான் உங்களோட இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கொள்ள நினச்சேன். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி நேராக நாங்கள் கோடு கோடாக போட்டு கட் பண்ணிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கொள்ள வேணும். அப்போ எங்களுக்கு நல்ல அழகான க்யூப்ஸாக கிடைக்கும். இப்போ என்னடா வந்து பர்த்டே பார்ட்டிஸ்க்கு கூட இந்த மாதிரி தீம் கலரில் வந்து செட் பண்ணுறாங்க புடின் எல்லாம். ஏன்னா நி மிச்சம் பேர் வந்து புடின் எல்லாம் வந்து இதுக்கு கொடுக்குற இல்லையே. எனக்கு வந்து ஃபஸ்ட்டு இப்படி கேட்டோன்னே தான் எனக்கே வந்து இப்போ தீமுக்கு வந்து புடின் எல்லாம் வைக்கிறாங்களா, பர்த்டே பார்ட்டிக்கெல்லாம் இப்படி செய்கிறாங்களா அப்படின்னு வந்து நானே யோசித்தேன். என்னென்னா வந்து அவங்க ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இதை வந்து கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சுருவாங்க, இல்லாட்டி மெல்ட் ஆகிரும். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அவங்க வந்து இந்த டீக்கி எல்லாமே சர்வ் பண்ணக்கொள்ள லாஸ்ட்டாக வந்து அந்த பேப்பர் பிளேட்டில் எல்லாமே சர்வ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்து இதை வந்து கையில் கொடுக்குறாங்களாம். அந்த மாதிரி தான் எனக்கிட்ட சொல்லியிருந்தாங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த சின்ன சின்ன கப்பில் வந்து நான் இந்த மாதிரி ஹைஜீனாக இருக்க வேணுன்றனால க்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கொள்கிறேன். ஏன்னா நாங்கள் இன்னொருத்தருக்கு கொடுக்க வேண்டிய சுட்டி, நீங்கள் பிஸ்னஸ்க்கு செய்கிறதா இருந்தாலும் க்ளவுஸ் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து இப்போ நல்லாவே ஆறிடுச்சு. நாங்கள் வந்து ஏற்கனவே நான் க்யூப்ஸாக கட் பண்ணதெல்லாம் இந்த மாதிரி கப்பில் செட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ ஆறின மில்கை வந்து இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஊற்றிக்கொள்கிறேன். பாருங்கள், நல்லாவே அழகாக வருது. இப்போ இதை வந்து எல்லாத்தையுமே ஊற்றிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தால் எங்களுக்கு வந்து செட் ஆகிடும். எனக்கு கஸ்டமருக்கும் வந்து உண்மையிலே இந்த pudding வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கீன்னு எனக்கு ஃபீட்பேக் சொல்லியிருந்தாங்க. உங்களோட வீட்டில் இருக்கிற சின்னவங்களுக்கும் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், அவங்களும் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. என்னென்னா வந்து black currant flavour வந்து சின்னவங்களுக்குலேருந்து பெரியவங்க எல்லாருக்குமே நல்லா பிடிக்கும். நல்ல டேஸ்டான ஒரு புடினோடு தான் இது வந்து. நீங்கள் வந்து உங்களுக்கு நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருப்பேன் நான் லேயர் ஜெல்லி புடினோண்டு, அதே மாதிரி தான் இதையுமே வந்து செஞ்சுக்கோங்க. இது வந்து நல்லா செட் ஆகிட்டு ஒரு டூ ஹவர்ஸ்க்கு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தால் போதும். இப்போ நான் வந்து கஸ்டமருக்கு சொல்லிடுவேன், இது மாதிரி செஞ்சு வச்சாச்சு, எல்லாமே செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து எடுத்துக்கொண்டு போங்கண்டு. ஏன்னா வந்து அவங்களும் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு தான் வந்து அவங்க சர்வ் பண்ண வேணும். அப்போ வந்து எங்களுக்கு கொஞ்சம் தூரம் கொண்டு போகிறோம் அப்படின்னா வந்து எங்களுக்கு ரிஜிஃபார்ம் பாக்ஸில் ஐஸ் க்யூப்ஸ் போட்டு அதுக்கு மேலே இதை வந்து அடுக்கி அப்படியே எங்களுக்கு கொடுத்துடலும். அப்போ வந்து அவங்களுக்கு கொண்டு போகிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அவங்க ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு தேவையான டைமுக்கு அவங்க சர்வ் பண்ணிக்கொள்வாங்க. இதே மாதிரி உங்களுக்கு தீம் கலருக்கு உங்களுக்கு பர்த்டே பார்ட்டினாலும் உங்களுக்கு செஞ்சு கொள்ளலாம். அதோட வந்து ஆர்டர்ஸ் வந்து பயப்படுவானா, இந்த மாதிரி ஃப்ளேவரில் வேணும், இந்த கலரில் வேணும் அப்படின்னு கேட்டால் கூட நீங்கள் யோசிக்காமல் உங்களுக்கு இந்த மாதிரி ஜெல்லி புடின்னு உங்களுக்கு செஞ்சு சர்வ் பண்ணிக்கொள்ளலாம். இது வந்து நான் கொஞ்சம் ஒரு பெரிய கப் ஒன்றில் நான் செஞ்சு காட்டினேன். என்னாண்டா வந்து இதையுமே வந்து உங்களுக்கு ஒரு விலையை வந்து வச்சுட்டு இதையுமே வந்து உங்களுக்கு இந்த கப்லையும் செஞ்சு உங்களுக்கு கடைகளுக்கு கொடுக்குறனாலும் கொடுத்து கொள்ளையிலும். இந்த மாதிரி pudding வந்து கலர் கலராக இந்த மாதிரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி கப்ஸ் வந்து கலர் கலராக இந்த மாதிரி செஞ்சு உங்களுக்கு வந்து ஷாப்ஸ்க்கும் வந்து இதை கொடுத்து கொள்ளையிலும். நான் வந்து என்னோடய கஸ்டமருக்கு நான் இது கொடுத்தது வந்து எயிட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு தான் நான் கொடுத்துருந்தேன். ஒரு கப் வந்து எயிட்டி ஃபைவ் ருபீஸ். அப்போ நீங்கள் வந்து ஃபிஃப்டிக்கான கணக்கை வந்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. இல்லாட்டி எவ்வளோ கொடுத்தீங்க எவ்வளோ கொடுத்தீங்கன்னு அது கேட்டுக்கொண்டே தானே இருப்பீங்க. அதனால தான் நான் வந்து சொல்லிட்டேன். எயிட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு என்ன மாச்சல், கரண்ட் செலவு, நாங்கள் ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கிறோமே அதெல்லாம் போகிறதுக்கு வந்து எயிட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு நான் வந்து இதை கொடுத்துருந்தேன். இந்த வீடியோ மிச்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். என்ன சரி டவுட் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட்டில் கேளுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye bye from I N World Recipes. Thank you so much for வாட்சிங்.